20 நாளா தண்ணி இல்ல. சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு தண்ணி போறதுக்கு இடமும் இல்ல.
கரண்ட் இல்லாம மனுஷனுக்கு வாழ்ந்துடலாம், தண்ணி இல்லாம வாழலாம் தானே.
சரியான கஷ்டப்படுறோம். ஒரு நேரத்துக்கு தண்ணி எடுக்க வீழ்ற போய்த்தால் 2000, 1000, 1500 ரூபா கொடுத்து தான் எடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது.
Geneva Times மீடியாவால எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு ஒன்று எடுத்து தரணும்.
மல்வானஹின்ன பேரகஹமுந்தின வீதியில் அமைந்துள்ள சுமார் 40 குடும்பங்கள் எதிர்நோக்கும் தண்ணீர் பிரச்சினை சம்பந்தமாக கடந்த வாரம் Geneva Times ஊடாக சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த விவகாரம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து அப்பிரதேச மக்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது. தாம் எதிர்நோக்கிய தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுத் தந்தமைக்கு அப்பிரதேச மக்கள் ஜெனீவா டைம்ஸுக்கு நன்றிகளை தெரிவித்துள்ளனர்.
ஜெனீவா டைம் மீடியாவால் எங்களுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முந்தி வந்து எங்களோட ஊரில் மிச்ச நாளாக இந்த தண்ணி பிரச்சனையை மீடியா மூலம் நடவடிக்கை எடுத்து கூடிய சீக்கிரம் எங்களுக்கு தண்ணி எடுத்தாரா ஒப்புக்கொண்டார்கள்.
අපි ජෙනීවා මීඩියා එකට අපේ ප්‍රශ්නයක් ගැන පැහැදිලි කරා. එතුමාලා එතෙන්ට ඇවිල්ලා අපිට ඒ ප්‍රශ්නය පිළිබඳව දැනුවත් කරලා ඒ සම්බන්ධව අදාළ බලධාරීන්ටත් දැනුවත් කරලා බොහොම ස්තුතිවන්ත වෙනවා ඒකට. ඒ අනුව අද අපි සමිතියක් ඇඳවලා ඒ සමිතියට අලුත් සභාපතිවරුන් ලේකම්වරු භාරනායකවරුන් පත් කරලා අද මෙතනට පැමිණියා අපේ ලේකම්තුමිය, සභාවේ සභාපතිතුමා, මේ වෝටර් බෝඩ් එකේ ලේකම්තුමිය හැමෝම මෙතන සහභාගී වුණා. ඒ අනුව ඒ ප්‍රශ්නය ගොඩාක් දුරට විසඳලා තියෙනවා කියලා මං හිතනවා. ඉස්සරහට විසඳලා දුන්න බොහොම ස්තුතියි ජෙනීවා මීඩියා එකට.
தண்ணி பிரச்சனை பல மாத காலமாக தொடர்ந்து இருந்தது. அந்த பிரச்சனை முடியாத காரணத்தினால எங்களோட Geneva Times news coordinator JM Riyaz brother அவர்கள் முன்னின்று பெரிய ஒரு பிரச்சனையை வந்து எங்களுக்கு சுமூகமாக முடிச்சு தந்தார். இது பூரா தண்ணீர் பிரச்சனை வராதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.